வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் நாடு அப்படின்ற அதிகாரத்தில் நான்காவது குறள். உருபசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராது இயல்வது நாடு. உருபசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராது இயல்வது நாடு. இதாவது இந்த முதல் மூணு குறளில் ஒரு நாட்டில் என்னென்ன இருக்கணும் அப்படின்னு சொன்னார். இந்த குறளில் எது எது இருக்கக்கூடாது, ரெண்டுமே லட்சணம்தான். ஒருத்தர் வந்து மிக சிறந்த கல்விமான் அப்படிங்கிறது ஒரு லட்சணம்தான். அவர்கிட்ட எந்த தீய பழக்கமும் இல்லை அப்படிங்கிறதும் ஒரு லட்சணம். அது மாதிரி முதல்ல மூன்று குறளில் எது எது இருந்தால் ஒரு நாடு அப்படின்னு சொன்னார். இப்போ ஒரு நாட்டில் எது எது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. உருபசி, மிக்க பசி, கடுமையான பசி. ஓவாப்பிணி, ஓவாப்பிணி நீங்காத நோய், வெளியிலேருந்து வந்து எப்பவும் அது போகிறதில்லை. செருபகை, அழிவு செய்யும் பகையும் சேராது இயல்வது நாடு. இதெல்லாம் இல்லாமல் இனிது நடப்பது ஒரு நாடு அப்படிங்கிறாரு. சரி, இப்போ இதுக்கு பரிமேலழகர் உரை எழுதும்பொழுது இந்த உருபசி அப்படின்னா அதை எப்படி போக்குறது, ஓவாப்பிணி செருபகை இந்த மூணும் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வழிவகை அப்படின்னு சொல்கிறாரு. உருபசி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த நாடு வந்து நல்ல உழவர்களை கொண்டதாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, நல்ல விளைநிலங்கள் இருக்கணும். இது ரெண்டும் இருந்தாக்கா உருபசி இருக்காது. எல்லா நாட்டிலையும் கொஞ்சம் பசி இருக்கும், ஆனால் அந்த உருபசி அப்படின்றது ரொம்ப பசி, தாங்க முடியாத பசி, அது இல்லாத இருக்கணும் அப்படி. அடுத்தது ஓவா பிணி. பிணியும் அப்படி தான், ஏதோ ஒரு சின்ன சின்ன நோய்கள் வந்து இருக்கலாம், அதுக்கு ஒரு மருந்து சாப்பிட்டா சரியாக போயிடும். அது இது ஓவா பிணின்னா எப்பொழுதும் தீராத நோய். எப்படி இந்த ஓவா பிணி அப்படி வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும்னா, முதல் விஷயம் காற்று. நம்மை சுற்றி இருக்கின்ற காற்று வந்து எப்பவும் சுத்தமானதாக இருக்கணும். அதை நம்ம வந்து இதெல்லாம் நம்மளோட வாழ்வியலாக மாறணும். அப்படி இருந்ததை நம்ம தொலைச்சிட்டோம், திருப்பி மீட்டு எடுக்கணும். ஓகே, ஒரு சின்ன வீடாக இருந்தாலும் அப்பார்ட்மெண்ட் இருந்தால் ஒரு பூத்தொட்டிலையாவது கொஞ்சம் செடிகளை வச்சு பழகணும். சரிங்களா? காற்று, நல்ல காற்று வேணும். ரொம்ப குளிரும் இல்லாமல் வெப்பமும் இல்லாத தட்பவெப்பநிலை. நம்ம நாடு அந்த வகையில் வந்து கடவுளுக்கு பிடிச்சமான நாடு தான். ஏன்னா ரொம்ப குளிரும் கிடையாது, ரொம்ப வெயிலும் கிடையாது. ஒரு சாதாரண பருத்தி ஆடையில் நம்ம வருஷம் ஃபுல்லாக வந்து சுகமாக இருக்க முடியும். ரொம்ப அப்படி கம்பளிகளோ அதுவோ இதுவோ அல்லது ஏசி இல்லாமல் இருக்க முடியாதோ அப்படிலாம் இல்லை. வருடம் முழுவதும் ஒரு பருத்தி ஆடையை விட்டு நம்ம வந்து சுகமாக வாழ முடியும். அதனால தான் நம்ம நாட்டில் ஞானிகள் அதிகம். அதுக்கு நம்மளுடைய தட்பவெட்ப நிலையும் வந்து ஒரு காரணம். சரி, அடுத்தது நுகரப்படுபவை. நம்ம சாப்பிடுகின்ற சாப்பாடு. அந்த சாப்பாட்டில் வந்து தீமையும் இருக்கக்கூடாது, இன்மையும் இருக்கக்கூடாது.
தீமைனா இன்றைக்கி நிறைய வந்து மரபு சார்ந்து மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி பண்ணும்பொழுது உணவு வந்து உணவாக இல்லாமல் அதுவே வந்து நம்ம உடலுக்கு வந்து தீமையை கொடுக்குறதா மாறிடுது. அப்படி இருக்கக்கூடாது. இன்னொன்று இன்மை, இந்த உணவு இல்லாமையும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலும் நோய் தான் இல்லைங்களா? ஆக இந்த நுகரப்படுவது எல்லாமே அளவு முறையோடு, இது வந்து வெறும் உணவுக்கு மட்டும் நான் சொல்லியிருக்கேன், நம்ம புலன்களால் நுகரப்படுகின்ற எல்லாவற்றுக்குமே இந்த அளவு முறை வேணும். மகரிஷி சொன்ன மாதிரி கண்களால் பார்க்கறது இன்றைக்கெலாம் நம்ம நிறைய பார்க்குறோம் இந்த மீடியானால், அப்புறம் கேட்குறது எதேதோ கேட்குறோம் இல்லையா? அதனால் அதையெல்லாம் குறைச்சிக்கிட்டு எது தேவையோ அதோட அளவோடு வச்சுக்கணும். சரி, செருப்பகை. செருப்பகை வந்து அந்த அரசனுடைய ஆற்றல்னாலையும் அவன்கிட்ட இருக்க படையினாலையும் அவனை சுற்றி இருக்கின்ற காடு, அதை சுற்றி இருக்கின்ற அரண், இதனாலேயும் வந்து அந்த செருப்பகைன்னு தப்பிச்சுக்க முடியும். ஆக உருப்பசை, ஓவாப்பிணி, செருப்பகை இந்த மூணும் இல்லாமல் இருக்கிறது ஒரு நாடு. இந்த மூன்றும் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத பரிமேலழகர் விரிவாக சொல்லியிருக்கார். அந்த மாதிரி ஒரு நாட்டை வந்து உருவாக்குறதுல அரசனோட பங்கு எவ்வளோ முக்கியமோ அதே அளவு குடிமக்களாகிய நம்முடைய பங்கு முக்கியம். நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள்.